அறிவு கிட்டவனே.
Care.
கேரளாவில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தனியார் சுற்றுலா பேருந்துகளை யூனிஃபார்மாக வெள்ளை நிறத்தில் மாற்ற கேரள போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது.
Happy birthday to you.
இதனால் வேறு வழியில்லாமல் தனது சுற்றுலா பேருந்துகளுக்கு தன் கையாலேயே உரிமையாளர் ஒருவர் வெள்ளை பெயிண்ட் அடிக்க தொடங்கியுள்ளார்.
என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
உள்ளது. அதோடு கேரள போக்குவரத்து துறை சார்பில் தனியார் சுற்றுலா பேருந்துகள் முழுவதுமாக யூனிஃபார்மாக வெள்ளை நிறத்தில்தான் இருக்க வேண்டும் என்றும், அப்படி இருந்தால் மட்டும்தான் சாலையில் ஓட அனுமதி அளிக்கப்படும் என்று உத்தரவிட்டுள்ளது.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
തുമ്പിചുഴറ്റുന്നേ കടുവ കണ്ണ് കലങ്ങുന്നേ വമ്പന്മാർ അവർ രണ്ടാളും നേരെ നേരെ പാഞ്ഞതടുക്കുന്നേ.
கையில் பணம் இல்லாத நிலையில் பாலக்காட்டை சேர்ந்த சஜீவ் என்ற தனியார் சுற்றுலா பேருந்தின் உரிமையாளர் தன்னுடைய பேருந்துகளுக்கு தனது ஊழியர்களுடன் சேர்ந்து தன் கையாலேயே வெள்ளை பெயிண்ட் அடித்து வருகிறார்.
Kaveri Hospital, now in Tirunelveli, state of the art tertiary care super speciality hospital, twenty-four seven emergency, trauma and critical care.
கேரளாவில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தனியார் சுற்றுலா பேருந்துகளை யூனிஃபார்மாக வெள்ளை நிறத்தில் மாற்ற கேரள போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. இதனால் வேறு வழியில்லாமல் தனது சுற்றுலா பேருந்துகளுக்கு தன் கையாலேயே உரிமையாளர் ஒருவர் வெள்ளை பெயிண்ட் அடிக்க தொடங்கியுள்ளார். கேரள மாநிலம் பாலக்கோடு வடக்கஞ்சேரியில் சுற்றுலா பேருந்து விபத்தில் சிக்கியதில் மாணவர்கள் உள்பட ஒன்பது பேர் பலியான சம்பவத்திற்கு பின்னர் கேரள போக்குவரத்து துறை தனியார் சுற்றுலா பேருந்துகளின் மீது அதிரடி நடவடிக்கையை தொடங்கியுள்ளது.
சுற்றுலா பேருந்துகளில் ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர், பேருந்தில் அனுமதியில்லாமல் வைக்கப்பட்டுள்ள லேசர் லைட்டுகள், சவுண்ட் சிஸ்டங்களை அகற்ற உத்தரவிட்டுள்ளது. அதோடு கேரள போக்குவரத்து துறை சார்பில் தனியார் சுற்றுலா பேருந்துகள் முழுவதுமாக யூனிஃபார்மாக வெள்ளை நிறத்தில்தான் இருக்க வேண்டும் என்றும், அப்படி இருந்தால் மட்டும்தான் சாலையில் ஓட அனுமதி அளிக்கப்படும் என்று உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவு அமலுக்கு வந்ததால் அனைத்து பேருந்துகளும் வெள்ளை நிறத்திற்கு மாற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. கேரளா முழுவதும் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தனியார் சுற்றுலா பேருந்துகள் இயங்கி வருகின்றன. ஒரே நாளில் சுற்றுலா பேருந்துகளின் நிறத்தை மாற்றுவது என்பது இயலாத காரியம் என்று ஒரு பேருந்துக்கு முழுவதுமாக வெள்ளை நிறம் அடிக்க குறைந்தது பதினைந்து நாட்களாகும் என்றும் ஒரு லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என்று உரிமையாளர்கள் புலம்புகின்றனர்.
நீயாடா நண்பே, நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.